வணக்கம், ஜெய்ஹிந்த். நான் வரேன் உங்கள் சனி, சாரி சனிக்கிழமை சனிக்கிழமை வரேன்னு சொல்கிறதா அப்படி சொல்லிட்டேன். தளபதி விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திப்பார் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. ஒரு வழியாக இப்பயாவது மக்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரே. பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் போல் மக்களை சந்தித்தா மட்டும்தான் ஓட்டு எடுக்க முடியும். விஜய் அவர்கள் ஆட்சிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு, எனக்குமே இருந்துச்சு. ஓகே, நல்லா வந்து ஒர்க் பண்ண போகிறார் போல், நம்ம கண்டிப்பாக இது பண்ணலாம். பட் ஆனால் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆன்லைன் மூட்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொதுக்கூட்டங்கள், அரசியலும் சினிமாவும் ஒன்று போல் பார்க்கிறாரா விஜய் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி எழுது. நீங்கள் சினிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு படத்துக்காக ஒரு வருஷம் ஒரு பில்டப் பண்ணுவீங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹைப் பண்ணுவீங்க, அது படத்தை ப்ரொமோட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் அரசியலும் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எவ்வளவோ தலைவர்கள் இருந்திருக்காங்க, அரசியல் தலைவர்கள், வெற்றி பெற்ற தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாவாக இருக்கட்டும், ஒரு நாளைக்கெல்லாம் 4 கூட்டங்களில் பேசுவாராம். காலைல ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று, கருத்தரங்கு ஒன்று, கேடர்ஸ் கூட ஒன்று, ஒரு போராட்டம் ஒன்றுன்னு பேசுவாங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு 60, ஆனால் அவர் மட்டுமே கிட்டத்தட்ட 70 நாளே பார்த்தீங்கன்னா 140 தொகுதிகள் கிட்ட சுற்றிட்டாரு. டெய்லியுமே போய் ஒவ்வொரு தொகுதியிலையுமே போய் மக்களை போய் சந்திக்கிறாரு. மு.க. ஸ்டாலின் அவர் மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவரும் அப்படி தான் ஒரு ஹார்ட் கோராக ஒர்க் பண்ணிட்டு அங்கங்கே நான் பொது மேடைகளில் பேசிட்டு தான் இருக்காரு. சீமான் இப்போ அவருக்கு போட்டி இருக்கிற விஜய் அவரோட ஒரு எதிரியாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய சீமான் அவர்களை பாருங்கள், அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அதெல்லாம் ரெண்டாவது. தொடர்ந்து பாருங்கள், கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து 10 வருஷத்துக்கு மேலேயும் பாருங்கள், டெய்லியும் ஒரு பொதுக்கூட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டெய்லியும் ஒரு பொதுக்கூட்டம், சுற்றுப்பயணம், ஒரு நாள் கன்னியாகுமரி, ஒரு நாள் தருமபுரி, ஒரு நாள் சென்னை, ஒரு நாள் அங்கே போராட்டம், ஒரு நாள் மீனவ மக்களோட போராட்டம், ஒரு நாள் இங்கே கன்னியாகுமரியில் மலை எடுக்கிறதுக்காக போராட்டம், அங்கே தேனியில் போய் ஆடு மேய்க்கிறாரு. அந்த மாதிரி பல ஒரு ஜெயிக்கிறார் தோற்கிறார் தாண்டி நம்ம ஒர்க் பண்ணுறோன்றதில்ல, ஒரு ஹார்டாக ஒர்க் பண்ணால் தானே ஒரு விஷயம் கிடைக்கும். அரசியலுங்கிறத தாண்டி வாழ்க்கையிலுமே அப்படி தானே. அதே மாதிரி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் டிவிகே அவர்கள் சுத்தமாக இல்லை, அது ஒரு ஸ்லீப்பிங் மூட்லாம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட பிஸ்னஸ் மாதிரி பார்க்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சினிமாவில் உங்களுக்கு ஓட்டு இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஓட்டு வங்கி வாக்கு வங்கி இருக்குது, அது யங்ஸ்டர்ஸ்க்கான ஓட்டு இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வாரீங்க, மக்கள் விரும்புகிறாங்க. டிஎம்கே மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஏடிஎம்கேவை எதிர்த்து ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா வலிமையான ஏடிஎம்கே இல்லை, என்டிஎம்கே பிரச்சனை இல்லை, கூட்டணியில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் அவர்களையும் எதிர்க்கிறீங்க, எல்லாத்துக்குமான ஒரு எதிர்ப்பு இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 7-8% ஓட்டு உறுதி, கிட்டத்தட்ட உறுதி. என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இது என்னோட அனுமானம், உறுதி ஓட்டியாக இருக்குது. பட் நீங்கள் ஜெயிக்கணும், இது போதுமா, ஜெயிக்க முடியுமா உங்களால் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்கள் மக்களை சந்திக்காமல் மக்களுக்கு பிரச்சனையை பற்றி பேசாமல் சும்மா வந்துட்டு நான் வாரேன், இந்தா வாரேன், 10 கிலோமீட்டரில் வரேன், 5 கிலோமீட்டரில் வரேன், நாளைக்கு வரேன், இன்றைக்கி வரேன்னு சொல்லி வாரேன் வாரேனே நீங்கள் ஒரு ஹைப் கொடுத்து வெற்றி பெற்ற முடியுமா? இல்லைன்னா உங்களோட அரசியல் பார்வை என்ன? சிஏஏ ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுகிறீங்க, பல விஷயங்களை பற்றி பேச மாட்டேங்கிறீங்களே. தேர்தலோட வாக்கு திருத்தத்தை பற்றி என்ன உங்களோட எண்ணம் என்ன? தனியார் மயமாதலை பற்றி என்ன? நீட்டை பற்றி என்ன சொல்லுங்கள்? அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டை பற்றி என்ன? டிஎம்கேவோட ஆட்சியை பற்றி என்ன? என்டிஏ தன்னோட பிஜேபி அவர்களோட ஆட்சியை பற்றி என்ன? இதை பற்றி பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் சும்மா டிஎம்கே எதிர்க்கிறேன் அவ்வளோதான். டிஎம்கே எதிருங்க, தப்புன்னு சொல்லலை, அவங்க அதை நீங்கள் எதிர்த்து தான் வரீங்க. ஆனால் இஷ்யூஸில் உங்களோட பேஸ் என்ன? நீங்கள் அந்த கச்சத்தீவை மீட்பு கொடுக்கணும்னு பேசுகிறீங்க, ஆனால் சராசரி வாழ்வாதாரத்தை பற்றி பேச மாட்டேங்கிங்க. தூய்மை பணியாளர்களை நேரில் போய் சந்திக்க மாட்டேங்கிங்க. இது குறித்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி மக்களோட கனெக்ட் ஆக போகிறீங்க? ஓகே, உங்களுக்கான யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருக்காங்க, உங்களுக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களுக்காக ஓட்டு போட போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஓட்டு தான். ஒரு 6 to 7% அந்த ஓட்டே இருக்கும். நீங்கள் அதையும் எடுக்க தான் போகிறீங்க. பட் 6% வந்து ஜெயிச்சிட முடியுமா? 30% வச்சு ஜெயிக்கிறது கஷ்டம் ஒரு தொகுதியில். நீங்கள் ஒரு 35% இருந்தால் தான் ஒரு தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாரீங்க, ஓட்டை பிடிக்கிறீங்க, எல்லாம் ரைட்டு. பட் நீங்கள் ஒர்க் பண்ணால் தானே ஜெயிக்க முடியும். நீங்கள் எதற்காக அரசியல் கட்சி வந்தீங்க? சொல்கிறீங்கல்ல, கோடியை விட்டுட்டு நான் வந்தேன், கோடியை விட்டுட்டு வந்தீங்க, எதற்காக? மக்களுக்காக வந்தீங்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். மற்ற எந்த தலைவருமே அரசியல் கட்சி தலைவருமே அரசியல் கட்சிக்குன்னு யாரும் வரல, எந்த நடிகரும் வரல, நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணுங்கள். பட் நீங்கள் அதனால் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது வந்து அவர் எனக்கு வைக்கிறதை தாண்டி எனக்கு அவர் மேலே ரொம்ப மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஹோப் இருந்துச்சு, பட் அது இப்போ இல்லை. சீமான் அவர்கள் சொன்னது உண்மை தானே. சும்மா வந்து படம் காட்டிட்டு போனால் எப்படி? இஷ்யூ பேஸ் என்ன, இதில் என்ன, உங்களோட சித்தாந்தம் என்ன, நீங்கள் எதிர்க்கிறீங்க, உங்களோட குறிக்கோள் என்ன, உங்கள் கொள்கை என்ன? சும்மா வந்து நீங்கள் கை தட்டுறீங்க, உங்களுக்கு தெரியுது, ஓகே நமக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்குன்னு தெரியுது, பட் அதை இன்க்ரீஸ் பண்ணணும், மக்களை போய் சந்திக்கணும், மக்களோட கனெக்ட் ஆகணும்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப உண்மையிலே வருஷத்துக்கு வந்தால் சிஎம்மாக தான் வருவாங்க, இல்லை வெளியவே வரமாட்டேன் அப்படின்னா எப்படி? பல கட்சி தலைவர்கள் சொல்லுங்கள், எடப்பாடி அவர்களுக்கு வயசு 60 ஆச்சு, எடப்பாடி அவர்களுக்கு வயசு 60க்கு மேலே ஆயிட்டு, உங்களுக்கு 50க்கு மேலே ஆகிட்டு, நீங்கள் யங்ஸ்டர் தான். அரசியலை பொறுத்த மட்டும் நீங்கள் யங்ஸ்டர் தான். அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அரசியல் பொதுவாழ்வுக்கு வந்தால் டெய்லியும் போய் மக்களை சந்திக்கணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மக்களை சந்திக்கணும். நீங்கள் ஒரு வீக்கெண்ட் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களால் எப்படி வெற்றி பெற முடியும்? இது கண்டிப்பாக ஒரு வருந்தத்தக்க விஷயம். டிவிக்கே எனக்கு அந்த 2026 தனி ஜெயிச்சு ஆட்சியை பிடிப்பாங்க நம்பிக்கை இல்லை. தொகுதியை ஜெயிச்சாலே சர்ப்ரைஸ் தான். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. விஜயை தவிர்த்து ஒரு 2-3 தொகுதிகளை தவிர, அவங்க 2-3 எம்எல்ஏக்களை தவிர அவங்க வெற்றி பெற்றாலே எனக்கு சர்ப்ரைஸுங்கிற நிலமையெல்லாம் இப்படி இருக்குது. ஏன்னா ஒரு ஒர்க்கிங் பேட்டர்ன் அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் ஒரு யங்ஸ்டர்ஸை வச்சுருக்கீங்க, புது கட்சி உங்களோடது, உங்களுக்கு ஒர்க்கிங் ஆர்கனைசேஷன் தெரியாது, உங்களுக்கு எலக்டோரியல் லைஃப்பில் எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியாது. அப்படிங்கிற பட்சம் நீங்கள் அதுக்கான வேலையை முன்னாடியே தொடங்கி அந்த களத்தில் இருந்தால் தானே ஒரு போராட்டம் பண்ணுறது எப்படி, ஒரு மாநாட்டுக்கு அனுமதி வாங்குறது எப்படி, நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க, பில்ட் பண்ணுறீங்க, காசை வச்சுருக்கீங்க, ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்கீங்க, எல்லாம் ஓகே. பட் நீங்கள் ஃபீல்டில் இருக்கணுமே, தலைவராக உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணணுமே. சும்மா நம்ம அந்த தளபதி அந்த படத்துக்கு மாதிரி இந்த ஹீரோஸ் மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் நடித்து ஹைப் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசினா மாதத்துக்கு ஒரு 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 மாநாடு போட்டு தான் பேசுவேன், மற்றபடி பேச மாட்டேன், மக்களை சந்திக்க மாட்டேன்னா எப்படி மக்களோட கனெக்ட் ஆகும்? கச்சத்தீவை பற்றி பேசுறீங்க ஓகே, பட் தெருவில் தண்ணி வரல, ரோடு சரியில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றிலாம் யார் பேச போகிறா? அதை பற்றி யார் பேச போகிறா? மகளிர் உரிமை தொகை யாருக்கும் வரல, அதை பற்றி யார் பேச போகிறா? சம்பளம் பண்ணி இங்கே டிரைவர்ஸ்க்கும் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஓடுற டிரைவர்ஸ்க்கும் கண்டக்டர்ஸ்க்கும் சம்பளம் போட முடியல, அதை பற்றி யார் பேச போகிறா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. பல வகையான வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு காசே இல்லை, அதை பற்றிலாம் யார் பேச போகிறா? மக்களோட சாதாரண அடிப்படை விஷயங்களை பேசாத வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது கிடையாது. எவ்வளவோ இங்கே தலைவர்கள், வெற்றி பெற்ற தலைவர்கள் இருக்காங்க. அண்ணாவை வச்சுருக்கீங்க, காமராஜர் வச்சுருக்கீங்க, அவங்க எவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணாங்கன்னு தெரியுமா? டெய்லியும் பொதுக்கூட்ட மேடைகளை பேசி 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 அலைஞ்சி அலைஞ்சி அலைஞ்சி, அதுவும் அவங்க வயசில் 60 வயசு 70 வயசில் அலைஞ்சு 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 அப்படி லீடராக உருவானவங்க, அப்படி ஒர்க் பண்ணாங்க. அந்த மாஸ்டர் மைண்ட்ஸுக்கே அந்த மாஸ்டர் மைண்ட் செட்ஸை நீங்கள் பின்பற்றீங்க. பட் அதற்கான ஒர்க் போடுறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு எவ்வளோ பண்ண முடியும்? ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படி பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. பட் அரசியலுங்கிறது பொது வாழ்வில் மக்களோட நீங்கள் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் உங்களால் ஓட் பண்ண முடியும். நீங்கள் மக்களோட கனெக்ட் ஆகிட்டா நாங்கள் கேட்டால் சொல்கிறீங்க, நாங்கள் ஒவ்வொரு வீட்டில் இருந்து வரோம்னு சொல்கிறீங்க, சந்தோஷம் தான். மக்களோட இஷ்யூக்காக என்னத்தை பற்றி பேச போகிறீங்க? சீமான் அவர்கள் குரல் கொடுக்கார்ல, மேய்ச்சல் நிலங்களை பற்றி என்ன பேச போகிறீங்க? இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குல்ல, எல்லாத்த பற்றியுமே விஷயங்கள் பேசணும். நீங்கள் ஹார்ட் கோராக ஒர்க் பண்ணணும். எனக்கு வருத்தம் தான், அவர் மேலே கோபம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஹைப் இருக்குது, நீங்கள் வந்து அதை ரெடி கேஷ் பண்ணணும்ல. எல்லாரும் ஓட்டையும் பண்ணி நல்லா ஹார்டாக ஒர்க் பண்ணால் மட்டும் தானே உங்களை வெற்றி பெற முடியும். நம்ம சும்மா உள்ளவே உட்காந்துட்டு குட்டுச்சட்டிலே குதிரை ஓட்டிக்கிருந்தா எப்படி? உங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நீங்கள் ஹார்ட் கோராக ஒர்க் பண்ணால் தானே அந்த ஃபோர்ஸை உங்களால் ஃபுல்லாக 2026 யூஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக விஜய் அவர்கள் அவராக இப்படி பண்ணாரா இல்லை அவர் பக்கத்தில் உள்ளவங்க கேட்டு பண்ணாரான்னு தெரியல. சினிமா வேறு அரசியல் வேறு என்பதை புரிஞ்சுக்கிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை வராமல் டெய்லியும் பொதுக்கூட்டங்கள் மேடைகளில் மக்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது இருக்கணும். எம்ஜிஆர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் அதே மாதிரி விஜய் மாதிரி தான் வந்தார். ஆனால் அவர் டெய்லியும் போய் மக்களை போய் சந்திப்பார். அவர் அப்படி போகும்போது காரில் என்ன போவார்னா, கார் கண்ணாடி கதவை திறந்து வச்சுட்டு கையை நீட்டிகிட்டே போவாராம். கையை நீட்டிகிட்டே போகும்போது ஃபேன்ஸ் அவர் ரசிகர்கள்லாம் தொடுவாங்களாம் அவரை. ஏன்னா அவர் என்ன சொல்லுவாராம், சரி நம்மளை பார்க்க வரான், அவனுக்கு அந்த சந்தோஷமாக இருக்கட்டும், அவன் போய் சொல்லுவான்ல இந்த மாதிரி எம்ஜிஆரை தொட்டேன், கை நீட்டினாரு, நான் டச் பண்ணேன், கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் வாழ்நாளில் மறக்க மாட்டான்ல, அதாவது அவனுக்கு நான் கொடுத்த பரிசாக இருக்கட்டும்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி மக்களை சந்திக்கணும். நம்ம ஏசி ரூமில் உட்காந்துட்டு பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. அரசியலில் ஃபீல்டு ஒர்க்குங்கிறது இம்பார்ட்டன்ட். வர காலத்தில் இவர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, ஜெய்ஹிந்த். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.